ஒவ்வொரு மனிதன் கூடயும் ஒரு ஜின்னும் ஒரு மலக்கும் இருக்குது. அதாவது ஒரு ஷைத்தானும் இருக்கிறது, ஒரு நல்லதும் இருக்குது, ஒரு கெட்டதும் இருக்குது. குர்ஆன் தவிர இதுவரைக்கும் எதுவுமே இல்லை. குர்ஆனை யூஸ் பண்ணி உலகத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும், இன்னும் வரக்கூடிய என்ன ஃப்யூச்சர் இருக்கானோ அந்த ஃப்யூச்சருக்குள்ள பிரச்சனைகளும் தீர்க்கிறதுக்குள்ளதும் சொல்யூஷனும் குர்ஆனுக்குள்ளே இருக்குது.
குரானை யூஸ் பண்ணி அ இதுல வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கா காண முடியுது? எந்த மாதிரி பிரச்சனைகள நீங்க வந்து தீர்த்து குடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ப்ராப்பராக அந்த அதிகமாக பண்ண போனால் பிஸ்னஸ் ஆளுங்களுக்கு தான் நம்ம அதிகமான விஷயங்கள் பண்ணி கொடுக்குறோம். தொழில் சம்பந்தமானது, வியாபாரம் சம்பந்தமானது, லேண்டு சேல்ஸாக இருந்தால் கூட சரி, அதை துணிக்கடையாக இருந்தாலும் சரி, மளிகை கடையாக இருந்தாலும் சரி, கறிக்கடையாக இருந்தாலும் சரி, ஹோட்டலாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான வியாபாரிகளுக்கும் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இது கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும் இல்ல, ஆகப் போறவங்க, அதாவது இந்த காதல் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் இந்த பிரச்சனை வருது. நல்லா இருப்பாங்க. அதாவது நல்லா பேசிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லயும் சரி, அவங்களோட பரிமாற்றத்திலயும் சரி, ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு, அவங்க வந்து வேற வழிக்கு போக ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாரி பிரச்சனைகள் வந்து வருமா? அதையும் சரி பண்ண முடியுமா?
ஏகப்பட்டது வருது.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிஸ்மி ஆன்மீகம் நிறுவனர் ஹஸ்ரத் ஷாஹுல் ஹமீத் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் யா சய்யிதி. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லா புகழும் இறைவனுக்கு.
பிஸ்மி ஆன்மீகம் ஆக்சுவலா எத்தனை வருஷமா இது நடத்திக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இதுக்குள்ள வந்தீங்க ஆக்சுவலா?
அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. நான் இந்த இதுக்கு இது தொழிலுன்னு இல்லை, ஒரு சேவையாக தான் வந்தது. வந்ததுனாலே கிட்டத்தட்ட படித்து நம்ம இது அரபி கற்றுக்கிறதே அஞ்சு வயசுலேருந்தே அரபி எல்லாம் கற்றுக்குவாங்க. ஒவ்வொன்றும் அலிஃப் பா தான் அப்படின்னு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து அப்படி மத்ரஸா படனை வந்து நம்ம பத்து வருஷமாக படித்து, அதுக்கப்புறம் இந்த ம நான் மசூதியில் போயிட்டு தர்ஸ் படனெல்லாம் படித்ததுக்கப்புறம் நம்ம சென்னையில் நம்ம இங்கே சென்னையில் வந்து இந்த தொழிலுக்காக நம்மளுடைய குருநாதரோட பின்னாடி வந்து அவங்க கூட நம்ம பயணத்தை இது பண்ணணும். அந்த பயணம் பண்ணும்போது நமக்கு சிறப்பான முறையில் அந்த இதெல்லாம் கற்றுக்கினதுனால நம்மளுக்கு இந்த நிறுவனத்தை, பிஸ்மி ஆன்மீக நிறுவனத்தை தொடங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அப்போது அந்த விஷயத்தினால நம்ம எல்லாருக்கும் நல்லது செய்கிறதுக்காக இந்த தொழிலை நம்ம தேர்ந்தெடுத்தோம்.
கண்டிப்பா புரியுது. இப்போ வந்து குரான் யூஸ் பண்ணி மட்டும் தான் இத பண்ணிட்டு இருக்கீங்களா முழுக்க முழுக்க?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன் தவிர இதுவரைக்கும் எதுவுமே இல்லை.
குர்ஆனும் சலவாத்தும் திக்ரும் நான் இறைவனோட தொண்ணூற்றி ஒன்பது நாமங்கள் இருக்குது, அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்கிறது, அதை வச்சு தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இந்த தொழிலை ப்ராப்பராக செய்ய ஆரம்பித்தே இருபது வருஷம் ஆயிடுச்சு. இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் இங்கே நம்ம சொந்தமாகவே பண்ண ஆரம்பித்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆன் முழுக்க முழுக்க குர்ஆனை சம்பந்தமான விஷயங்களை தான் வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. இப்போ குரானை யூஸ் பண்ணி அ இதுல வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கா காண முடியுது? எந்த மாதிரி பிரச்சனைகள நீங்க வந்து தீர்த்து குடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு எவ்வளோ சுக்கர் செஞ்சாலும் பத்தாது. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான ஆளுகளோட பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துருக்கோம். அது பெரிய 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 மிராக்கலான விஷயங்கள் எல்லாம் குர்ஆன் சம்பந்தமாகவே தீர்த்து கொடுத்துருக்கோம். எப்படின்னாலும் வந்து குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கு, கணவன் மனைவி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, வியாபார சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, குழந்தைகளோட படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, pillisooniyam, ஏவல், சிஹிரு, seivinai இந்த மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, காஃபிர் ஜின்னோட தொல்லையால் பிரச்சனை பாதிக்கப்பட்ட பிரச்சனைகளுக்கு, அதுபோல் வந்துட்டு ட்ரிங்க் அடிக்காயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிற குடும்பங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை தீர்வு கடுத்தி கொடுத்துருக்குது. அதே மாதிரி வந்துட்டு குடும்பத்தில் மூணாவது நபரோட தலையீடு இருந்தது, அதை நாங்கள் வந்து ரொம்ப சிறந்த முறையில் வந்து பிரிக்கவங்களை பிரிச்சும் கொடுத்துருக்கோம், சேர்க்க வேண்டவங்களை சேர்த்தும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ப்ராப்பராக அந்த அதிகமாக பண்ண போனால் பிஸ்னஸ் ஆளுங்களுக்கு தான் நம்ம அதிகமான விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
தொழில் சம்பந்தமானது, அது வியாபாரம் சம்பந்தமானது, லேண்டு சேல்ஸாக இருந்தால் கூட சரி, அதாவது துணிக்கடையாக இருந்தாலும் சரி, மளிகை கடையாக இருந்தாலும் சரி, கறிக்கடையாக இருந்தாலும் சரி, ஹோட்டலாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான வியாபாரிகளுக்கும் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி இதில் என்னென்னாலே நம்ம விஷயங்கள் பண்ணி கொடுக்கும்போது அது சக்ஸஸ் ஆகும், நிறைய ரிசல்ட்டு. அதனால நான் இது ஃபஸ்ட்டு சென்னையில் தான், நீலாங்கரையில் தான் ஆரம்பித்தோம். அது முடிந்ததுக்கப்புறம் ரெண்டாவது கிளையாக திருச்சிராப்பள்ளியில் கருமண்டபத்தில் ஒரு பிரான்ச் ஆரம்பித்தோம். அங்கே திக்ரு மஜ்லிஸு, ஜலாலியா ராத்தீபு, அது மாதிரி கூட்ட பிரார்த்தனைகள், குத்துபியா, இந்த மாதிரி பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் திருச்சிராப்பள்ளியில் தான் நடைபெறும். நிறைய அதனால அங்கேருந்து இருக்கிற வெற்றியால் வந்துட்டு நம்மளோட பயணம் சிறப்பாக இருக்கிறதுனால மக்களோட வேண்டுகோளுக்காக எனக்கு மலேசியாவில் நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்குது. அவங்களுக்கு நம்ம சேவை செஞ்சதுனால, அவங்களோட அவங்களுக்கு என்னிலேருந்து நன்மை கிடைச்சதுனால அவங்களோட வேண்டுகோளுக்காக மலேசியாவிலும் ஒரு நான் ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணும்னு சொல்லி நம்ம ஆரம்பித்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு சர்வஸ்துதியும்.
இப்போ வந்து அ நீங்க சொன்ன விஷயங்கள்ல வந்து ஒரு முதன்மையான ஒரு விஷயம்னா, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு உள்ள ஏற்படுற பிரச்சனை வந்து இப்போ இப்ப இருக்கிற காலகட்டத்தில ரொம்ப நெறையாவே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படி வந்து எந்த மாரியான பிரச்சனைகள்லாம் வந்து உங்ககிட்ட வந்திருக்கு? ஸோ அத வந்து சரி பண்றதுக்கு எத்தன கால அளவு ஏற்படும்?
ஆக்சுவலி இது ஒரு ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட்.
இப்போ இருக்கிறதுல கணவன் மனைவி பிரச்சனை தான் ரொம்ப இஷ்யூவாக போயிட்டுருக்கு.
ஆமா. இப்ப இருக்கிற காலகட்டத்துல.
இப்போ ஒரு ஒரு கேஸு சம்பந்தமாக ஒரு கோர்ட்டு போனால் கூட அங்கேயும் கணவன் மனைவி சம்பந்தமான டைவேர்ஸ் கேஸு தான் அதிகமாக நடக்குது.
நெறைய வந்துட்டு தான் இருக்கு.
அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னாலே ஈகோ. நீ பெருசா நான் பெருசா.
பெருசு.
கொஞ்சம் மனைவியோட பிரச்சனையை கணவன் காது கொடுத்து கேட்க மாட்டோம், கணவனோட கஷ்டத்தை மனைவி புரிஞ்சிக்க மாட்டோம். இந்த மாதிரி வரும்போது எல்லாமே சேர்ந்து வெடித்து அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல மூணாவது நபரோட தலையீடு வரும்போது தான் இந்த மாதிரி வருது. அதில் வந்து சிலவங்க வந்துட்டு கணவன் ரொம்ப தண்ணி அடித்து பிரச்சனை பண்ணுது சொல்லிட்டு மனைவிங்க வந்து சொல்லுவாங்க. இல்லைன்னா கணவனுக்கு பிஸ்னஸ் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வருவாங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப டார்ச்சராக இருக்குன்னு சொல்லி மென்டல் ப்ராப்ளம் இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது அப்படி சொல்லி வருவாங்க. அப்படி இல்லாத வரும்போது இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் கணவன் மனைவிக்குள்ளே வருதுனாலே ஒன்று என்னன்னாலே கண் திருஷ்டியாலே கூட வரும்.
ஓகே.
ரெண்டாவது seivinai pillisooniyam ஏவல்னால வரும்.
ஓகே.
மூன்றாவது அவங்களோட கிரக நிலத்தாலேயும் அந்த மாற்றங்களாலேயும் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அவங்க கரெக்டான டைமில் அவங்கள ஒரு புரிதலோடு அவங்க நடந்தனாலே அவங்களுக்கு அது சமாளித்து போகலாம். ரெண்டு பேரும் அது பேலன்ஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே.
எப்படின்னு சொன்னனாலே இப்போது மனைவிக்கு ஒரு பிரச்சனை, ஒரு டிப்ரெஷனாக இருக்குது. என்னம்மா நீ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ காலையிலேருந்தே இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்து உனக்கு என் பிள்ளைங்களை விஷயங்களெல்லாம் பார்த்து உனக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோ நீ, உனக்கு நான் என்ன உதவி பண்ணணும், நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்டாலே அந்த மனைவிக்குள்ள ஒரு ஆயிரம் பூஸ்டிங்கான ஒரு சப்போர்ட்டிவாக வரும் வார்த்தை வரும்போது அவங்க ம பரவாயில்ல என் கணவன் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும்.
ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஆமா. ம்.
அதே டைமில் வந்து மனைவி என்ன பண்ணணுன்னாலே கணவன் வந்து வேலை செஞ்சு வீட்டுக்கு வரும்போது இங்கே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்று ஒன்றா உடனே பிரச்சனைகளை சொல்லாமல் அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருந்துச்சு எல்லாமே விசாரித்து அவங்களோட கஷ்டத்தையெல்லாம் கேட்டு எல்லாம் இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஏதாவது பிஸ்னஸ் லாஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, கடவுள் நமக்கு அடுத்த ட்ரிப்பு கொடுப்பாங்க அப்படி சொல்லி ஒரு சமாதானப்படுத்தும் போது அங்கே ஒரு புரிதல் வரும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது அது ஒரு பாண்டிங்காக இருக்கும். அப்போ எங்கேயும் விட்டு கொடுக்காம அவங்க ஒரு நல்லபடியாக ஒரு இதாக இருக்கும். பின்ன ரெண்டா அப்புறம் குடும்பத்தில் இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை என்ன வரும்னு சொன்னனாலே சிலவங்களுக்கு அது ஈகோ. ஏன்னா வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அம்மா செல்லத்தோடு வளர்ந்துருக்கும் பையன்.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி செல்லத்தோடு வளர்ந்துருக்கும் போது திடீர்னு வந்து மனைவி வந்து மனைவி பக்கம் இந்த கணவன், அது கணவன் பண்ணுறதும் தப்பு தான். ஏன்னா அம்மாவுக்கு முதல் உரிமை கொடுக்கணும். நம்ம இதில் சொல்லும் அல் ஜன்னத்து தஹத் அக்தாமில் உம்மஹாத்து, அம்மாவின் பா கால் பாதத்தின் கீழே தான் சொர்க்கமே இருக்குன்னு சொல்லும். அப்போ அம்மாவுக்கு எந்த அளவுக்கு உரிமை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு உரிமை கொடுத்து அந்த மனைவி வரும்போது, மனைவியும் சொன்னாலும் ஒரு சொந்தம் தகப்பனையும் தாயையும் பிரிஞ்சு நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
சமமாக நடத்திக்க தெரிஞ்சாதான் அந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் போகும்.
கண்டிப்பா. புரியுது.
அப்போ என்ன பண்ணும், அப்போ இந்த அந்த மாதிரி நடத்தாமல் இருக்கும்போது அப்போ என்ன பண்ணும், சில சில டைமில் மாமியாருக்கு பிரச்சனை வரும். சில டைமில் கணவன் வந்துட்டு அம்மா கூட ரொம்ப மிங்கிளாக இருக்கும்போது மனைவிக்கு பிரச்சனை வரும். அங்கேயே ஆரம்பிச்சிடும், சண்டை ஆரம்பிச்சிடும். அது நீ பெருசா நான் பெருசா அந்த மாதிரி. அப்போ உன் குடும்பம் பெருசா என் குடும்பம் பெருசா, நீ இங்கே வந்ததுனால தான் பெரிய ஆளாயிடுச்சு, நான் அங்கே வந்ததுனால தான் பெரிய ஆளாயிடுச்சு சொல்லி அந்த ஈகோ ஆரம்பித்து அது மக்க பிள்ளைங்களுக்கும் பாதிப்பு வந்து பிரச்சனைகள் வந்து நிறைய பேரோட குடும்பமே நேர இந்த மாதிரி விஷயங்களால் சீரழிஞ்சிருக்கும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். கடவுளுக்கு, இறைவனுக்கு எல்லா நன்றியும் செலுத்த வேண்டிய கட்டாயம்.
ஆ நீங்க சொன்ன பிரச்சனைலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கணவன் மனைவிக்கு நடுவுல அந்த மனஸ்தாபமும் சரி, அவங்களுக்கு நடுவுல ஏற்படுற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதனால ஏற்படுற பிரச்சனை. இங்க இருக்கிற இன்னொரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க. மூணாவது மனுஷன் வந்து இந்த அ அந்த ரிலேஷன்ஷிப் உள்ள வர்றாங்க. அந்த த உறவுக்குள்ள வரும்போது, அது வந்து பார்த்தீங்கன்னா, வேற மாரி கொண்டு போகும். இது கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும் இல்ல, ஆகப் போறவங்க அதாவது இந்த காதல் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் இந்த பிரச்சனை வருது. கா நான் நல்லா இருப்பாங்க. அதாவது நல்லா பேசிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லயும் சரி, அவங்களோட பரிமாற்றத்திலும் சரி, ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு, அவங்க வந்து வேற வழிக்கு போக ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாரி பிரச்சனைகள் வந்து வருமா? அதையும் சரி பண்ண முடியுமா?
ஏகப்பட்டது வருது. அதுபோல் அதெல்லாம் சரி, அதெல்லாம் ரொம்ப சொல்ல, ஏன்னா வந்து நம்ம என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்துட்டு இந்த பன்னெண்டு வருஷமாக நான் சொந்தமாக பண்ணுறோம்.
Okay sir.
அந்த எக்ஸ்பீரியன்ஸிலே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் நபருக்கு மேலே எங்கிட்ட வந்திருக்கும். அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் வந்திருக்கும்.
கணவன் மனைவி பிரச்சனை.
அதில் என்னன்னாலே இது எப்படி மூணாவது நபரோட தலையீடு வருதுன்னாலே, நான் சொன்னேன்ல முன்னாடி சொன்ன மாதிரி அந்த புரிதல் இல்லை, அந்த அன்பு பாசம் இல்லாமல் இருக்கும்.
புரிதல்.
அப்போ என்னன்னாலே இந்த பெண்களோட மனசெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே அவங்க பலம் குறைந்தவங்க, பலம் குறைந்தவங்க பெண்கள் ஸ்ட்ராங்கானவங்க தான்.
குறைந்த.
ஆனால் அவங்க மனசுக்கு வந்துட்டு திடீர்னு வந்துட்டு அழுக வரும். ஒரு ஜென்ஸு அழுக மாட்டோம், ஜென்ஸுக்கு அவ்வளோ இமோஷனலாக கொஞ்சம் வீக்காக இருக்கும்.
எமோஷனலி கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க.
அப்போ என்ன ஆகும்? அப்போ அந்த இமோஷனலாக வீக்காக இருக்கிற டைமில் தான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஆதரவு தேவைப்படும், ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தைக்காக தேவைப்படும். அப்போ சில அந்த டைம் அந்த மாதிரி டைமில் தான் ஒரு வேளை நண்பராகவோ இல்லை ஆனால் பக்கம் ஏதாவது ஒரு விஷயத்தில் வரும்போது என்ன எப்படி இருக்கீங்க, என்ன என்ன இப்படி ரொம்ப சோகமாக இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த நல்ல ச சந்தோஷமான வார்த்தை சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு வரும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்ததுனாலையும் வரும். அதே மாதிரி சிலவங்களுக்கு என்னன்னாலே வேலை செய்ய போகிற இடத்துல வந்துட்டு அந்த அதாவது ஒரு மனம் சேர்ந்த சார்ந்த பிரச்சனைகள்னால தான் வரும்.
ஆமாம்.
அந்த மாதிரி விஷயங்கள்னால தான் அதிகமாக வருது.
ஓகே.
அது நிறைய விஷயங்களுக்கு நிறைய பேருக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் ஆளுங்களுக்கும் நம்ம அது சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து இந்த பிரச்சனைகள வந்து உங்ககிட்ட வந்தா, அத அத சரி பண்றதுக்கும், அந்த பிரச்சனைய வந்து நான் அவங்கள விட்டு விலகி போறதுக்கும் வந்து எத்தன கால அளவு எடுக்கும் தெரியும்?
அது ஒவ்வொருத்தரோடையும் அந்த ஸ்ட்ராங் பொறுத்து தான். எப்படி மனது மனதோட இது பொறுத்து தான் இருக்குது.
மனதைரியத்த.
எப்படின்னா நான் வந்தனாலும் ஒரு கணவன் மனைவி வந்தனாலும் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நான் கவுன்சிலிங் கொடுப்போம்.
கவுன்சிலிங் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பேரையும் பேச விடும். அப்போவே அவங்களுக்குலேருந்து நமக்கு சில விஷயங்களை கிடைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் கணவன் மனைவியையும் தனியாக உட்கார வச்சுட்டு அவங்கள்ட்ட என்ன விஷயம் எதுன்னு எல்லாம் கேட்டு, அவங்களுக்கு எதனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தது தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நம்ம வந்து குர்ஆனோட என் அச்சர வாக்கியங்கள் வந்து நம்ம வந்து அது அச்சரங்களாக, அதாவது எண் கடிதத்திலுக்கு நம்ம மாற்றி அதை வந்து தகடில் எழுதி நம்ம அதுக்குள்ள விஷயங்கள் எல்லாம் இருக்குது. தகடில் சூடு பண்ணுறதுக்கு இருக்குது, இந்த மண்ணில் புதைக்கிறதுக்கு இருக்குது, காற்றுல ஆடுறதுக்குள்ள தகடு புதைக்கிறது நான் வைக்கிறதுக்குள்ளது இருக்குது, ரோஸ் வாட்டரில் பன்னீரில் ரோஸ் வாட்டரில் போடுறதுக்குள்ளது இருக்குது, மண் சட்டியில் அதாவது சூடு பண்ணுறதுக்கு இருக்குள்ளது இருக்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சுடுகாட்டில் கூட கொண்டு போய் புதைக்கிறது இருக்குது, அதே மாதிரி கபரிஸ்தானில் கொண்டு போய் புதைக்கிறதுக்கு இருக்குது. அது பல அந்த மாதிரி பல பல விஷயங்களும் நம்ம செஞ்சு கொடுத்து, அது சிலவங்களுக்கு என்னென்னாலே இவங்களுடைய அந்த நாள் ரொம்ப நாள் அடைஞ்ச இதாக இருக்கிறதுனால அதை வந்துட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நாள், இல்லை வந்துட்டு குறைஞ்சதாக இருந்ததுனாலே ஒரு இருபத்தோரு நாள், பதினோரு நாள், இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்துட்டு இதாகும்.
புரியுது.
சிலவங்களுக்கு மூணு மண்டலம் ஆகும், சிலவங்களுக்கு ஆறு மாதமும் கூட ஆகிறதும் இருக்குது. அது அவங்களோட அந்த கேஸை பொறுத்து தான் இருக்குது. அப்போ நம்ம அவங்களுக்காக அவங்கள பேசிட்டு இது பண்ணி சிலவங்களுக்கெல்லாம் பதினோரு நாள் கண்டினியூவாக மந்திரிக்க வேண்டியிருக்கும். எதனாலனாலே இந்த seivinai இருக்கும். சில குடும்பங்களில் பிரச்சனை வர்றதுக்கு பரவாயில்லையே, அவன் இப்போ தான் வந்துட்டு கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தோம், இன்னைக்கு அவன் பெரிய முதலாளி ஆகிட்டோம்.
அந்த மாரி ஒரு கண்ணு.
அந்த கண்ணு வரும்போது அந்த பொறாமை இருக்குல்ல, அந்த பொறாமையே அது செய்வனையாக மாறும். ஏன்னா வந்துட்டு ஒவ்வொரு மனிதன் கூடயும் ஒரு ஜின்னும் ஒரு மலக்கும் இருக்குது. அதாவது ஒரு ஷைத்தானும் இருக்கிறது, ஒரு நல்லதும் இருக்குது, ஒரு கெட்டதும் இருக்குது.
நல்லது, கெட்டதும் இருக்கு.
அந்த கெட்டது அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றது பார்த்துட்டு அந்த கெட்ட இது வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். உடனே அந்த பிரச்சனை வரும்போது அவங்களுடையக்குள்ளே புகுந்து அவங்களுக்கு தேவையான மா இதெல்லாம் பண்ணி அங்கே சண்டை உருவாகி அப்படியெல்லாம் நிறைய விஷயங்களெல்லாம் பண்ணும். அதெல்லாம் நம்ம பக்காவாக கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து நீங்க சொன்னீங்க வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்குன்னு சொல்றீங்க. அ இங்க இருக்கிற நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க குரான் யூஸ் பண்ணி வந்து இந்த மாரியான பிரச்சனைகள்லாம் வந்து சால்வ் பண்றீங்கன்னு சொல்றப்போ, குரான்ல அ அறிவியல் சம்மந்தப்பட்டது தான் குரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அறிவியல்ல இருக்கிற எல்லா விஷயமும் குரான்ல வந்து இருக்கு. எல்லாமே வந்து பிராக்டிகலான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து குரான யூஸ் பண்ணி இங்க இந்த உலகத்துல இருக்க பிரச்சனைகள வந்து சால்வ் பண்ண முடியும்?
குர்ஆனை யூஸ் பண்ணி உலகத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் இன்னும் வரக்கூடிய என்ன ஃப்யூச்சர் இருக்கணும் அந்த ஃப்யூச்சருக்குள்ள பிரச்சனைகளும் தீர்க்கிறதுக்குள்ளதும் சொல்யூஷனும் குர்ஆனுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் சொன்னனாலே ஒரு பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம் ஒரு அல்ஹம்து சூரா இருக்குது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன்.
வலத்தாலீன் ஆமீன். இந்த சூரா வந்துட்டு உம்முல் குர்ஆன் சொல்லும். குர்ஆனோட ஹெட் ஃபஸ்ட்டு.
ஓகே.
அப்போ என்ன ஆகுனாலே அந்த சூறாவுக்குள்ளேயே நிறைய ரகசியங்கள் இருக்கிறது. அந்த பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம் சொல்கிற அந்த வார்த்தைக்கே நம்ம வந்துட்டு மீனிங் எழுதுனனாலே நமக்கு பல நூறு வருஷங்களானாலும் பத்தாது. அந்த மாதிரி அதெல்லாம் எழுதி வச்ச கிதாபுகளெல்லாம் அரபில் கிதாபுகளெல்லாம் பல பல மடங்கு லைப்ரரிகளில் வச்சா கூட அது இப்போவும் இருக்குது.
பத்தாது அந்த மாரி இருக்கு.
ஆனால் ரஹ்மானு ரஹீம் காருண்யவானும் கருணாநிதியுமாய இறைவன் நாமத்தால் ஆரம்பிக்கிறன்றதா அந்த வார்த்தையோட அர்த்தம். அது என்ன காருண்யவான் யார்? நமக்கு கருணை செய்கிறதுக்காக கருணை செய்யக்கூடியவன். நமக்கு ஒரு கண்ணு படைத்திருக்கும். அந்த கண்ணு படைத்ததுக்குள்ள நன்றி நம்ம ஐநூறு வருஷம் நன்றி செலுத்தினா கூட போதாதுன்னு நம்ம முன்னோர்கள், அதாவது நம்மளோட இமாமிங்களெல்லாம் கிதாபில் சொல்லியிருக்கும்.
போதாது. சொல். சொல்லு.
அப்போ அந்தளவுக்கு அதோட இது இருக்குது. அது எப்படின்னாலும் ஒரு அதெல்லாம் மறுமையில் கேள்வி கேட்கும்.
ம்.
அதில் நம்ம அந்த சப்ஜெக்டுக்கெல்லாம் நம்ம போக தேவையில்லை. அந்த அளவுக்கு குர்ஆனில் அனைத்தும் இருக்கிறது. ஒரு மன கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குன்னாலே யாசின் சூறா இருக்குது. யாசின் சூறானாவில் இத்தனாவது ஆயத்து இத்தனை தடவை படிச்சனாலே அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும். யாசின் சூறாவில் நாலாவது முபீன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னா சஹாபல் ஜன்னத்தில் லௌம ஃபீ ஷுலிம் ஃபாக்கிஹூன் ஹும் அஸ்வாஜ் உம் ஃபீ லிலாலத்திம் அலல் அராய்கி முத்தகியூன் லஹும் ஃபீஹா ஃபாக்கியத்தும் வலஹும் மா யத்தஊன் சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். இந்த ஆயத்து ஐம்பத்தி எட்டு தடவை படித்து கணவன் கணவனுக்காக இருந்தாலும் சரி, மனைவிக்காக இருந்தாலும் சரி, தண்ணியில் படித்து ஊதி கொடுத்தாலும் சரி, சர்க்கரையில் படித்து ஊதி கொடுத்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள அன்பு பரிமாற்றங்கள் நடக்கும், ஆ இணக்கம் ஏற்படும்.
இணக்கம் ஏற்படும்.
அது படிக்க முடியாதவங்களுக்கு தான் எங்களை மாதிரி இமாமிங்களை ஹசரத்துங்களை தேடிட்டு அணுகிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது பண்ண முடியுமான்னு சொன்னோன்னா நம்ம அதுக்குள்ளே இதை பண்ணி கொடுப்போம்.
கண்டிப்பா.
அது படிக்க முடியாதவங்களுக்கு நம்ம தகடில் அது எழுதி கொடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணுங்கோ, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னோன்னா அதுக்குள்ளே எல்லாம் எல்லா அவசியமும் பண்ணி கொடுக்கும்.
ம்.
கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்தவங்களை சேர்க்கிறதுல நம்ம பப்ளிசிட்டி நம்ம இது வரைக்கும் பண்ணலை. இப்போ தான் ஒரு வருஷமாக தான் நம்ம வந்து யூடியூப் இந்த மாதிரி இதிலெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ஓகே.
அது எதனாலனாலே மக்களுக்கு நல்ல விஷயங்கள் தெரியணும், குர்ஆன் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுனால தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
கொண்டு போய் சேர்க்கணுன்றது.
அதனால் அனைத்து விஷயமான வச வசியங்களும் நம்ம பண்ணி கொடுத்துட்டோம்.